இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
DMK வட்டாரங்கள் கூறியதாவது: 2019 லோக்சபா தேர்தலில் 39 தொகுதிகளில் DMK வெற்றி பெற்றது. அப்போது தமிழகத்தில் DMK எதிர்க்கட்சியாக இருந்தது. 2021 சட்டசபை தேர்தலில் லோக்சபா தேர்தல் வெற்றியைப் போல 100% வெற்றியை DMK பெறவில்லை. DMK ஆட்சி அமைந்த பின் நடக்கும் லோக்சபா தேர்தலில் DMK அணிக்கு 100% வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஓராண்டுக்கு முன்பே திட்டங்களை வகுத்தனர். 234 சட்டசபை தொகுதிக்கும் தேர்தல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டனர். பூத் கமிட்டி அமைப்பு, உறுப்பினர் சேர்த்தல் பணிகள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. லோக்சபா தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர்கள், சிறப்பு மேலிட பார்வையாளர்கள், மாவட்ட வாரியாக வார் ரூம் பொறுப்பாளர்கள் என பிரிக்கப்பட்டு தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டனர். இப்போது 39 தொகுதிகளிலும் DMK நிர்வாகிகள் செய்த தேர்தல் பணிகளை அறிக்கையாக தர 234 சட்டசபை தொகுதி பார்வையாளர்களிடமும் DMK தேர்தல் வியூக நிறுவனம் கேட்டுள்ளது. அவர்கள் தரும் அறிக்கையில் நிர்வாகிகள் மீது புகார்கள் இருந்தால் DMK மேலிடம் சாட்டையை சுழற்ற வாய்ப்பு அதிகம். மாநில உளவுத்துறை அளித்த அறிக்கையில் வடசென்னை லோக்சபா, ராயபுரம் சட்டசபை தொகுதியில் DMK வை விட AIADMK வுக்கு அதிக ஓட்டுகள் பதிவாகிய விவரம் இடம்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலிலும் இதே நிலை நீடித்தால் DMK வுக்கு பின்னடைவு ஏற்படும். எனவே கட்சிக்கு எதிராக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ள நிர்வாகிகளை களை எடுக்கும் படலம் அதிரடியாக அரங்கேறும் என அந்த வட்டாரங்கள் கூறின.